இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். துஷ்டன் கலகத்தையே தேடுகிறான், குரூர தூதன் அவனுக்கு விரோதமாக அனுப்பப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. துஷ்டன் யார் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதே நீதிமொழிகள் இருபத்தி நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே வாசிப்போமானால், தீவினை செய்ய உபாயம் செய்கிறவன் துஷ்டன் எனப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தீவினை செய்ய திட்டமிடுகிறவன் துஷ்டனாக இருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பதினேழாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, துஷ்டன் அக்கிரம உதடுகள் சொல்லுவதை உற்று கேட்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அக்கிரமமான காரியங்களை செய்யும்படியாய் திட்டமிடுகிறவனும் துஷ்டனாக இருக்கிறான். அக்கிரமமான காரியங்கள் பேசப்படுகிறதை உற்று கேட்கிறவனும் துஷ்டனாக இருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் யாராயிருக்கிறார்கள் என்று சொன்னால், கீழ்ப்படிய மறுப்பவர்களாக இருக்கிறார்கள், அதிகாரத்தை எதிர்ப்பவர்களாக இருக்கிறார்கள். செய் என்று சொன்னால் செய்ய மாட்டார்கள், செய்யாதே என்று சொன்னால் செய்கிறவர்களாக இருப்பார்கள். அதிகாரம் என்பது தேவனாலே உண்டாக்கப்பட்டிருக்க ஒன்றாக இருக்கிறது என்றுதான் பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக சொல்கிறது. ரோமர் பதிமூன்றாவது அதிகாரம் முதலாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த முதலாவது வசனத்திலே அதிகாரத்தை பற்றி நாம் வாசிக்கிறோம். நமக்கு மேலான அதிகாரத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதை இந்த வசனம் சொல்லுகிறது. அதோடு கூட தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை, உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனால் நியமிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் சொல்கிறார். அப்படியானால் இந்த அதிகார ஒழுங்குகளை யார் ஏற்படுத்தினது என்று சொன்னால் தேவன்தான் ஏற்படுத்தியிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மனிதன் செயல்படுவதற்காக அதிகாரங்களை அவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த அதிகாரி கட்டளையிடுகிறவனாக இருக்கிறான், வழி நடத்துகிறவனாக இருக்கிறான், காரியங்களை திட்டமிடுகிறவனாக இருக்கிறான். அந்த அதிகாரத்துக்கு மனிதர்கள் கீழ்ப்படிய வேண்டும் என்பதை தேவன் எதிர்பார்க்கிறார். ரோமர் பதிமூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், பாருங்கள். ஆதலால் அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்பவன் தேவனுடைய நியமத்திற்கு எதிர்த்து நிற்கிறான். அப்படி எதிர்த்து நிற்கிறவர்கள் தங்களுக்கு தாங்களே ஆக்கினியை வருவித்துக் கொள்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுக்கு தான் எதிர்த்து நிற்கிறான். காரணம், அந்த அதிகாரத்தை தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். குடும்பத்திலே தேவன் புருஷனை தலையாக ஏற்படுத்தி இருக்கிறார். ஒவ்வொரு ஸ்தாபனத்தையும் பார்க்கும் பொழுது, ஒவ்வொரு நிர்வாகத்தையும் கவனிக்கும் பொழுது அங்கே அதிகாரங்கள் உண்டு. அந்த அதிகாரங்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்பது நியதியாக இருக்கிறது. அவைகள் எல்லாமே தேவனால் ஏற்படுத்தப்பட்ட அதிகாரங்களாக இருக்கிறது. அந்த அதிகாரத்திற்கு கீழ்ப்படியவில்லை என்று சொன்னால் அதனுடைய ஆக்கினை அங்கே வரும் என்பதை தான் தேவன் சொல்லுகிறார். மூன்றாவது வசனத்தையும் நான் வாசிக்கிறேன், கவனிங்கள். மேலும் அதிகாரிகள் நற்கிரியைகளுக்கல்ல துர்க்கிரியைகளுக்கே பயங்கரமாயிருக்கிறார்கள். ஆகையால் நீ அதிகாரத்துக்கு பயப்படாதிருக்க வேண்டுமானால் நன்மை செய், அதனால் உனக்கு புகழ்ச்சி உண்டாகும் என்பதை சொல்கிறார். நான்காவது வசனம் துவக்கத்திலே உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு அவன் தேவ ஊழியக்காரனாய் இருக்கிறான் என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்காக தேவன் அதிகாரியை ஏற்படுத்தி வைத்திருக்கிறாராம்? நன்மை உண்டாகும்படியாக தேவன் ஏற்படுத்தி இருக்கிறார். அப்படிதான் சமுதாயம் செயல்பட முடியும். அதிகாரி ஒருவேளை நல்லவனாயிருக்கலாம், தீயவனாயிருக்கலாம், அதை தேவன் பார்த்து கொள்வார். ஆனால் அதிகாரத்தில் ஏற்படுத்தப்பட்டவன் தேவனால் ஏற்படுத்தப்பட்டவன். அது மனிதர்களுக்கு நன்மை உண்டாகும்படியாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு மனிதர்கள் கீழ்ப்படிய வேண்டும். யார் அதிகாரிகளுக்கு பயப்பட வேண்டும் என்று சொன்னால் தவறு செய்கிறவர்கள் மட்டும்தான் பயப்பட வேண்டும். நன்மை செய்கிறவர்கள் பயப்பட வேண்டியதில்லை. நாம் நன்மை செய்தால் அதனால் புகழ்ச்சிதான் உண்டாகும் என்பதை சொல்லுகிறார். ஆனால் இந்த துஷ்டர்கள் எப்பொழுதுமே அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்கிறவர்களாக இருக்கிறார்கள். தீமை செய்வதற்காக திட்டமிடுகிறவர்களாக இருக்கிறார்கள். செய்ய சொல்லுகிறதை செய்ய மாட்டார்கள். செய்யாதே என்று சொல்வதை செய்வார்கள். இவர்கள் எதிர்த்து நிற்கிறவர்கள் என்பதை வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அதனுடைய விளைவு என்னவென்று சொன்னால், நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலே குரூர தூதன் அவனுக்கு விரோதமாக அனுப்பப்படுவான் என்பதை வேதம் தெளிவாக குறிப்பிடுகிறது. இதே நீதிமொழிகள் பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிப்போமானால், கையோடே கை கோத்தாலும் துஷ்டன் தண்டனைக்கு தப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக துஷ்டனுக்கு தண்டனை உண்டு என்பதை வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. உலகத்திலே பாவம் எங்கே இருந்து வந்தது என்று சொன்னால், இந்த அதிகாரத்தை எதிர்த்ததினால்தான் பாவம் இந்த உலகத்திலே பிரவேசித்தது. முதல் பாவமானது தேவனுடைய அருகிலே நின்று பணி செய்யும்படியாக உண்டாக்கப்பட்ட தூதர்களில் ஒருவனான லூசிபர் தேவனுக்கு விரோதமாய் எதிர்த்து நிற்கிறவனாக காணப்படுகிறார். ஏசாயா பதினான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவனால் ஏற்படுத்தப்பட்ட அந்த லூசிபர் தேவதூதன் தேவனுக்கு கீழ்ப்படிய மறுத்து அவருக்கு சமமாக அமருவேன் என்று சொல்லி சொல்லுகிறான். அதிகாரத்துக்கு கீழ்ப்படிய மறுத்தவனாக இருக்கிறான். ஆனால்தான் தேவன் அவனை தள்ளினார். தம்முடைய சமூகத்திலிருந்து அவனை விலக்கி போட்டார். அவன்தான் சாத்தானாக, தேவனுக்கு எதிராய் செயல்படுகிறவனாக இன்றைக்கும் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரத்துக்கு வருவோமானால், ஆண்டவர் மனிதர்களை தமது சாயலே உருவாக்கி அவனுக்கென்று அழகான பொறுப்புகளை கொடுத்திருந்தார். இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லியிருந்தார். பதினேழாவது வசனத்தில் என்ன செய்யக்கூடாது என்பதை தேவன் சொல்லியிருந்தார். ஆனால் பிசாசு அவர்களை வஞ்சித்து தேவன் செய்யக்கூடாதென்று சொன்னதை அவர்கள் செய்தார்கள். அதைதான் மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில் வாசிக்கிறோம். அப்பொழுது அவர், நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ என்றார். இப்படிதான் ஆதாமும் ஏவாளும் அவர்கள் செய்ய வேண்டாம் என்று சொன்னதை செய்தார்கள். இதுதான் துஷ்டத்தனமாக இருக்கிறது. தேவனுக்கு கீழ்ப்படிய மறுப்பது, அதிகாரத்திற்கு பணிய மறுப்பதாக இருக்கிறது. இதைதான் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரத்துக்கு வருவோமானால் சோதோம் கொமோராவின் மக்களை நாம் பார்க்கிறோம். அவர்கள் எல்லா விதத்திலும் தேவனுக்கு விரோதமான மகா பாவிகளாய் இருந்தார்கள் என்பதை ஆண்டவர் குறிப்பிடுகிறார். அவர்களும் தேவனுடைய ஒழுங்குக்கு மீறினவர்களாக, தேவனுக்கு கீழ்ப்படிய மறுக்கிறவர்களாக, செய்யக்கூடாத காரியங்களை செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். பதினெட்டாவது அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர் சோதோம் கொமோராவின் கூக்குரல் பெரிதாயிருப்பதினாலும் அவர்களின் பாவம் மிகவும் கொடிதாயிருப்பதினாலும் என்று சொல்லுகிறார். கொடிய பாவங்களை செய்தார்கள். இன்றைக்கு நாம் இந்த உலகத்திலே கேள்விப்படுகிற பாவங்கள் அன்றைக்கு சோதோம் கொமோராவிலே இருந்தது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். தேவன் அதை வெறுத்தார், அதனால் அதை அழித்தும் போட்டார் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். எண்ணாகமம் பதினாறாவது அதிகாரத்துக்கு வருவோமானால் மோசேயின் அதிகாரத்துக்கு எதிர்த்து நின்ற கோராகின் புத்திரரை நாம் வாசிக்கிறோம். பூமி பிளந்து அவர்களை விழுங்கி போட்டது என்பதை அந்த அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்பவர்களை தேவன் அழித்து போடுகிறவராக இருக்கிறார். கணவனுக்கு விரோதமாக மனைவி எதிர்த்து நிற்கிறதை இந்த நாட்களில் அதிகமாய் பார்க்கிறோம். கீழ்ப்படிய மறுக்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆண்டவர் கணவனிடத்திலே மனைவியிடத்திலே அன்பு கூறு என்று சொல்கிறார். அது அவன் மனைவிக்கு நேராக செய்ய வேண்டிய கடமையாக இருக்கிறது. அதே போல மனைவியானவளுக்கு தேவன் சொல்லுகிற கட்டளை என்னவென்று சொன்னால் கணவனுக்கு கீழ்ப்படி என்பதை சொல்கிறார். சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல மனைவியும் கணவனுக்கு கீழ்ப்படிய வேண்டியவளாக இருக்கிறாள். இன்றைக்கு அதற்கு எதிர்த்து நிற்கிற பெரும் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். ஆண்களுக்கு பெண்கள் சமம் என்று சொல்லி தேவனுடைய ஒழுங்குக்கு மாறாய் போகிறதை நாம் பார்க்கிறோம். கீழ்ப்படியும் பொழுது அது அடிமைத்தனம் அல்ல என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் தான் அந்த ஒழுங்குகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அதனாலே நன்மை உண்டாகும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. மாணவன் ஆசிரியர் கீழ்ப்படிய மறுக்கிறார். குடிமக்கள் அரசாங்கத்திற்கு கீழ்ப்படிய மறுக்கிறார்கள். விசுவாசிகள் மூப்பர்களுக்கு கீழ்ப்படிய மறுக்கிறார்கள். தேவனுடைய ஒழுங்குகள் இன்றைக்கு அதிகமாய் மீறப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படி அவர்கள் செய்யும் பொழுது எங்கள் உரிமைக்காய் போராடுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். இது இந்த உலகத்திலே பயன்படுத்தப்படுகிற வார்த்தையாக காணப்படுகிறது. அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்பது உரிமைக்காக போராடுவது என்று சொன்னால் தேவன் ஏற்படுத்தின ஒழுங்குகளை மீறுவதாக தான் இருக்கிறது என்பதை நாம் அறிய வேண்டும். அதிகாரியானவன் நல்லவனாயிருந்தாலும் சரி, தீயவனாக இருந்தாலும் சரி, நாம் அவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதை தேவன் எதிர்பார்க்கிறார். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். இளைஞரே, மூப்பர்களுக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பெருமையுள்ளவன் யார் என்று சொன்னால் அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்பவன் தான் பெருமையுள்ளவனாக இருக்கிறான். இளைஞர்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார், மூப்பர்களுக்கு கீழ்ப்படியுங்கள் என்று சொல்கிறார். ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து என்றும் அந்த வசனத்திலே வாசிக்கிறோம். அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், தேவன் உங்களுக்குள்ளே அதிகாரங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறாரே, நீங்கள் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை தேவன் எதிர்பார்க்கிறார். குடும்பம் என்று சொன்னால் தலையை நாம் பார்க்கிறோம். பிள்ளைகள் கீழ்ப்படிய வேண்டும். மனைவியானவள் கணவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். இருவரும் சேர்ந்து ஆண்டவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். குடும்பமாக தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஒருவருக்கொருவர் கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய ஒழுங்கு. அப்பொழுதுதான் சமுதாயமானது, தேவனால் ஏற்படுத்தப்பட்ட அமைப்பானது அழகாய் செயல்படுகிறதா இருக்கிறது. கீழ்ப்படிதல் இல்லை என்று சொன்னால் எதுவுமே சரியாக செயல்பட முடியாது. சபை அழகாக இயங்க முடியாது. தேவனால் ஏற்படுத்தப்பட்ட அந்த அதிகாரத்துக்கு மனிதன் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிய வேண்டும். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஆறாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மை உயர்த்துகிறது யார்? நம்முடைய அதிகாரத்துக்காய் போராடுகிறதுனாலே நாமே நம்மை உயர்த்தி விட முடியுமா என்று சொன்னால் இல்லை. போராட்டம் என்றைக்குமே பெரிய நஷ்டங்களை கொண்டு வருகிறதா இருக்கிறது, ஒழுங்குகளை தகர்க்கிறதா இருக்கிறது. எதுவுமே சரியாக நடைபெற முடியாமல் போகிறது. நம்முடைய இலக்குகளை நாம் அடைய அது தடைகளாக மாறிவிடுகிறது. ஆனால் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட அதிகாரத்துக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது தேவன் நம்மை ஏற்ற காலத்திலே உயர்த்துகிறவராயிருக்கிறார். அதை தான் இந்த ஆறாவது வசனம் சொல்கிறது.
ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். மோசமான அதிகாரமாய் இருக்கலாம், மோசமானவர்கள் நம்மை தேசத்திலே ஆளுகிறவர்களாய் இருக்கலாம். ஆனால் அந்த தேசத்தின் ஒழுங்குகளுக்கு நாம் கீழ்ப்படிய கடமைப்பட்டவர்களாயிருக்கிறோம். தேவனுடைய காரியங்கள் வரும்பொழுதுதான் நாம் ஞானமாக, அமைதலாக, சாந்தத்தோடு கூட நாம் அந்த அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்க வேண்டியவர்களாயிருக்கிறோம். என்ன அதிகாரம்? அப்போஸ்தலர் நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, இயேசுவின் நாமத்தை குறித்து எவ்வளவும் பேசவும் போதிக்கவும் கூடாதென்று அன்றைக்கிருந்த அதிகாரிகள் அப்போஸ்தலர்களுக்கு கட்டளையிட்டார்கள். அப்போஸ்தலர்கள் என்ன பதில் சொல்லுகிறார்கள்? பத்தொன்பதாம் வசனத்திலே பேதுருவும் யோவானும் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, தேவனுக்கு செவி கொடுக்கிறதை பார்க்கிலும் உங்களுக்கு செவி கொடுக்கிறது தேவனுக்கு முன்பாக நியாயமாய் இருக்குமோ என்று நீங்கள் நிதானித்து பாருங்கள் என்று சொல்லி அதிகாரத்தை மதித்து மரியாதையோடு கூட அவர்கள் அந்த பதிலை முன்வைக்கிறதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, உறுதியாக இருபதாம் வசனத்திலே சொல்கிறார்கள், நாங்கள் கண்டவைகளையும் கேட்டவைகளும் பேசாமல் இருக்க கூடாதே என்பதை சொல்கிறார்கள். அங்கே அவர்கள் தீமையை திட்டமிடவில்லை. பதிலாக தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டியது உங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டியதை காட்டிலும் முக்கியமானதாயிருக்கிறது, அதனாலே நாங்கள் அதை செய்துதான் ஆக வேண்டும் என்பதை தெளிவாக சொல்லுகிறார். ஆம், தேவனுடைய ஒழுங்குகளுக்கு காரியங்கள் மீறும் பொழுதுதான் நாம் அதிகாரங்களுக்கு மீற வேண்டியவர்களாயிருக்கிறோம். ஆனால் தேவன் என்ன சொல்லுகிறார் சொன்னால், மனிதர்களுக்குள்ளே ஒருவருக்கொருவர் நீங்கள் கீழ்ப்படிந்திருங்கள். அப்படி கீழ்ப்படியும் பொழுது நீங்கள் மனிதர்களுக்கு அல்ல தேவனுக்கே கீழ்ப்படுகிறீர்கள் என்று சொல்கிறார். அப்படி நாம் கீழ்ப்படிந்திருக்கும் பொழுது தேவன் நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். ஆனால் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட அதிகாரங்களுக்கு நாம் கீழ்ப்படிய மறுக்கும் பொழுது, போராட ஆரம்பிக்கும் பொழுது, துஷ்டமான காரியங்களை திட்டமிடும் பொழுது தேவனுக்கு விரோதமாக நாம் காரியங்களை செய்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது நமக்கு ஒரு பொழுதும் ஆசீர்வாதத்தை கொண்டு வராது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பதிலாக நமக்கு பயங்கரமான தண்டனைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. நாமே அந்த தீமைகளை நம்மேலே வருவித்துக் கொள்வோம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே கீழ்ப்படிதல் உண்டா என்பதை சோதித்து பார்க்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் எதிர்த்து நிற்கிறவர்களாக, முரட்டாட்டம் பண்ணுகிறவர்களாய் இருக்கக்கூடாது. நம்முடைய பிள்ளைகளுக்கு கீழ்ப்படிதலை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதுதான் ஆசீர்வாதம் என்பதை புரிய வைக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை சோதித்து பார்க்கலாம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.